Welcome back to Saha Saranaagathi. Saha Saranaagathi ஆன்மீக சேனலில் உங்களை மீண்டும் வரவேற்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் கன்னாட் பிளேஸில் ரெண்டு கோயில் ரொம்ப விசேஷமாக இருந்தது. அப்போ போய் தரிசித்தது அதோட ஞாபகங்கள் நிறையாவே இருக்கின்றன. இன்றைக்கி திருப்பி அந்த கோயிலுக்கு போகக்கூடிய பாக்கியம் கிடச்சிது. ஒன்று வந்து பிள்ளையார் கோவில், இன்னொன்று வந்து அதை ஒட்டி இருக்கக்கூடிய ஹனுமார் கோவில். பிள்ளையார் கோவிலில் வந்து எல்லா டெய்ட்டிஸுமே எல்லா கடவுளுமே இருக்குது. அதை ஒட்டி இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் சிவன், பார்வதி, ராமர், ஹனுமார், ராதாகிருஷ்ணா அதெல்லாமும் இருக்குது. இது மட்டும் இல்லை, ஒவ்வொரு பண்டிகைகளும் இங்கே ரொம்ப சிறப்பாக சிற செய்கிறாங்க.
பெருமாளோட விஸ்வரூபத்தோட விக்கிரகம். இந்த மாதிரி ஒவ்வொரு பண்டிகையும் பார்த்து பார்த்து செய்கிறா. அதோட தொடர் வீடியோக்கள் பதிவாகிட்டே இருக்கும். எல்லாத்தையும் தொடர்ந்து பாருங்கள்.
பிராச்சீன ஹனுமான் மந்திர்னு சொல்லக்கூடிய இந்த மந்திர்லேயும் பாகவதங்கள் அதோட பெயிண்டிங்ஸ்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. இதுதான் அந்த ஒத்த ஒத்த சைடில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் ரொம்ப அழகாக இருக்கார். அதை தவிர்த்து துர்காதேவி, ராதாகிருஷ்ணா, ராமர், சீதை, பிள்ளையார் இந்த மாதிரி தனித்தனி விக்கிரகங்களும் இருக்குது. சிவனுக்குன்னு தனி சன்னதி இருக்குது. பஞ்ச முக ஆஞ்சநேயரோட சன்னதி ரொம்ப விசேஷமாக இருக்குது. இங்கே அவசியம் டெல்லி வரச்சே போய் பார்த்து ரெண்டு கோயிலும் போயிட்டு வர மாதிரி டைம் எடுத்துகிட்டு போங்க. லேடிஸ்க்கு ஒரு சின்ன பிட் ஆஃப் இன்ஃபர்மேஷன் என்னென்னா, இது வாசலில் இருக்கக்கூடிய மெஹந்தி அது போட்டுக்கிறது ரொம்ப விசேஷம். எல்லாருமே வந்து அந்த க்யூவில் நின்று மெஹந்தி போட்டுன்னு போகிறா. ப்ளஸ் இங்கே பக்கத்தில் இருக்க கடைகள்லாம் வந்து இந்த இடத்துல இருக்கக்கூடிய வலைகள், அதை கலை நுட்பத்தோடு சேர்ந்துருக்கக்கூடிய சாமான்கள்லாம் விற்கிறாங்க. ஸோ டெல்லியில் இருக்கிறவாளும் போய் பார்க்கலாம், டெல்லியிலேருந்து டூரிஸ்ட்டுக்கு வர மாதிரி வரவாளும் போய் இதை பண் கண்டிப்பாக பார்க்கலாம். இதில் இருக்கக்கூடிய கோயில் வீடியோஸ் விரைவில் வருகின்றது. இந்த சேனலில் ஏதாவது ஒரு வீடியோ லிங்க் எடுத்துகிட்டு சப்ஸ்கிரைப் பட்டன் ஒரு தடவை கிளிக் பண்ணால் அது சப்ஸ்கிரைப்டுன்னு மாறும். அதுக்கப்புறமா அதை பெல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கணும். உங்களுக்கு டெய்லி ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை முழுசாக பார்த்துட்டு பிடிச்சா அதில் லைக் பட்டன் பண்ணணும். இந்த சேனலோட முழு நோக்கமே நம்மளோட எல்லா நல்ல விஷயமும் எல்லாருக்கும் தெரியணுங்கிறது தான். ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸு, உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. ஒரே ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லா வீடியோஸும் தொடர்ந்து பாருங்கள். சக சரணாகதிங்கிறது இலவச ஆன்மீக சேனல் இது. முதல்ல நீங்கள் ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக்கு, கமெண்ட்டு யூடியூப்லேயே பண்ணுங்கள். ஷேர் பண்ணுறது வந்து உங்களுடைய உறவுக்காரங்களுக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும் அவங்க எந்தெந்த மீடியாவில் இருக்காங்களோ அதில் ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. டெய்லி ஒரு நோட் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுறோம். ஸோ இந்த பெல் பட்டனை ஒரே ஒரு தடவை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிறது போட்டாக்க உங்களுக்கு டெய்லி ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் அனுப்புங்க நான் பார்க்குறேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. டெய்லி நாங்கள் அனுப்பிச்சாதான் பார்க்கணுங்கிறது கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். I take this opportunity to, to thank all those followers who have been watching, sharing and following the channel. Sarvam Sri Krishnarpanamastu. Stay connected. Radhe Krishna. இந்த சேனலில் பகிர்ந்திருக்கிற பயனுள்ள ஆன்மீக தகவல்களை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். Stay connected.